ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ தான், எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு வீடியோ தான். என்னென்னா, இன்னைக்கு உலகமே ஒரு பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது வந்து Stress Hormone, அதாவது cortisol. நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும்போது நம்ம உடம்புல அதிகமாகிற முக்கியமான ஒரு ஹார்மோன் வந்து cortisol. பட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த cortisol அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரியறதில்ல. எல்லாருமே வந்து எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸ்ட்ரெஸ்ஸை பற்றின வீடியோஸ் நான் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன், அது என்னோடய பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஆனால் இந்த வீடியோ வந்து இப்போ நம்ம நிறைய பேசுகிறோம் இல்லையா, நம்மளுக்கு என்னென்ன ஹார்மோன்ஸ் பற்றி பேசுகிறோம். நம்ம வந்து தைராய்டு அப்படின்னு ஒன்றை பற்றி பேசுகிறோம். இன்னொன்று வந்துட்டு ஒபிசிட்டி. ஸோ நான் வந்து ஒபீஸாக இருக்கேன், ஸோ எனக்கு அதனால hormone Imbalance இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அண்ட் சுகர் எப்போ போய் டெஸ்ட் பண்ண போனாலுமே வந்துட்டு எனக்கு வந்து இந்த ஒரு 10 நாளாக ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால வந்து எனக்கு சுகர் கூடியிருக்கு, நான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிட்டேன்னா எனக்கு சுகர் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்கிறோம். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆனால் சுகர் ஏன் கூடுது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு தெளிவான வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் நம்மளுக்கு வந்து சுகர் அப்படின்னா பிளட்ல காமிச்சா மட்டும்தான் சுகர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. நமக்கு இன்சுலின் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்மளோட சுகர் வந்து உடம்புல இன்ஃப்ளமேஷன் வலிகளை உள்ள உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அது ஒரு கட்டத்தில் இன்சுலின் குறையும் போது தான் வெளியில காமிக்குது. ஸோ உங்களுக்கு சுகர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, யூஸ்வலாகவே பாடியோட மெட்டபாலிசம் வந்து அந்த சுகர்னால மாற்றங்கள் ஆகுது. அதனால தான் அந்த கழுத்து கருப்பு முதற்கொண்டு டீனேஜர்ஸ்க்கு வருது. ஸோ அதுவும் கழுத்து கருப்பு வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இதே மாதிரி உள்ள நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகள் அத்தனைக்கும் அத்தனை ஹார்மோனும் மாறுறதுக்கு ஒரு முக்கியமான வில்லனா இருக்கிற அந்த Stress Hormone பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து cortisol. ஸோ உடம்புல சிம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா cortisol நம்மளுக்கு வந்து கூடும்போது ஆக்சுவலி அது ஒரு வில்லன் கிடையாது, அது வந்து ஒரு ஹீரோ அப்படின்றாங்க. என்னன்னா அந்த cortisol வந்து நம்ம உடம்புக்கு சிக்னல் கொடுக்குது. ஏன்னா அது வந்து ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான். இவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, ஸோ அதனால நீ வந்து தைராய்டை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுரக்கணும், T4 வந்து கொஞ்சம் அதிகமாக சுரக்கணும் அப்படின்னு சொல்லி TSH மூலமாக சொல்லுது. அதே மாதிரி இவங்க வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க, இவங்களுக்கு வந்து எனர்ஜியே இல்லை அப்படின்னு சொல்லி லிவருக்கு சொல்லி லிவர் வந்து உடனே வந்து சுகரை அதிகமாக நம்ம உடம்புக்கு கொடுக்குது எனர்ஜிக்கு. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்கன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, புலி வருது ஓடு, ஒரு ஃபைட் மோட்லேயே நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபைட் மோட் வந்து அவசரத்துக்காக நம்ம உடம்புல இருக்கிற அந்த கார்டிசாலை நம்ம இன்னைக்கு நம்ம லைஃப்பில் நித்தம் நித்தம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரெஸ், அதாவது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அந்த வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ரெஸ் அப்படின்னா நம்ம உடனே வந்துட்டு எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லைங்க, நான் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் தான் இருக்கேன் அப்படின்னு நிறையா பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கு ஸ்ட்ரெஸ்லாம் இல்லை, ஆனால் எனக்கு ஏன் சுகர் வருது தெரியல, எனக்கு ஸ்ட்ரெஸ்லாம் இல்லை, ஏன் வந்து எனக்கு வெயிட் போட்டுச்சுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க வந்து மைண்டை மட்டும்தான் ஸ்ட்ரெஸ்ன்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு கஷ்டப்படுற எந்த விஷயத்தையும் செய்யும் போது அது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது. அது ஃபிசிக்கலாகவும், அதாவது ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், சாப்பாடு அளவுக்கு குறைச்சி எடுத்துட்டு ரொம்ப அதிகமான எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், அது உடம்புக்கு ஸ்ட்ரெஸ் தான். அண்ட் தூக்கம், நைட் வந்து தூக்கம் வராமல் அவதிப்பட்டு காலையில் எந்திரிக்கிறாங்கன்னா அது ஸ்ட்ரெஸ் தான். அவங்களுக்கு தூக்கமே வரல, ஆனால் அவங்க மைண்டில் எதுவுமே இல்லை, ஆனால் தூக்கம் வரல. It means அவங்க ஒருவேளை அவங்களோட உணவுகள் வந்து இரவு உணவு சரியாக எடுக்காமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப மொபைல் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அவங்க மென்டலி அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகலைனாலும் பாடிக்கு கஷ்டப்படுற ஒவ்வொரு விஷயமும் அது ஸ்ட்ரெஸ் தான். ஸோ அப்படி வரும்போதெல்லாம் தூண்டப்படுற ஹார்மோன் வந்து cortisol. ஸோ அது பேஸ் மாறும்போது அது ஒரு நல்ல ஹார்மோன் தான். ஸோ அது வந்து தேவை, ஓகே ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க பாவம் அப்படின்னு அது வந்து மித்த எல்லா ஹார்மோன்ஸையும் அது வந்து தூண்ட ஆரம்பிக்குது. ஈவன் பசி போதும்னு சொல்கிற ஹார்மோனை அது நிறுத்துது, பசியை அதிகப்படுத்துது. ஏன்னா ஒருத்தவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எனர்ஜி வேணும்னு அர்த்தம். ஸோ அப்போ பசியை தூண்ட சொல்லுது. அப்போ இப்படியே நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்போ பேஸ் வந்து இந்த cortisol தான். ஸோ நம்மளை அறியாமையே நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கு பிரச்சனையான விஷயமும் நிறைய ஹெல்த் இஷ்யூக்கு ரூட் காஸான இந்த கார்டிசாலையும் எப்படிலாம் குறைக்கலாம். ஸோ இப்போ கார்டிசால்னா என்ன, ஏன் உங்களுக்கு அது கூடுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வந்து என்னென்ன வழிகள் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு 4-5 டிப்ஸ் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஆனால் பார்க்க ரொம்ப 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 சின்ன டிப்ஸாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் வந்துட்டு ஒரு 1 வீக் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோட கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவ்வளோ பெரிய மாற்றம் உறுதியாக தெரியும். நம்பர் 1, நைட் படுக்கும்போது ஒரு நல்ல ஒரு டீப் ப்ரீத் வந்து பண்ணிட்டு படுங்க. ஒரு 10 டைம்ஸ் வந்து நல்லா மூச்சை உள்ளே இழுத்து ஒரு 4 கவுண்ட்டுக்கு ஹோல்ட் பண்ணி வாய் வழியாக மெதுவாக வந்து அந்த காற்றை வந்து விடுங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு தூங்கும்போது தூக்கம் நல்லா வரும். ஸோ நம்மளோட அந்த சர்க்கேடியன் ரிதத்துக்கு வந்து உடம்பு செட்டாக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட், அதாவது நான் ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன எக்ஸசைசஸ் பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். கடைசியில் நான் வந்து ஹோம் ரெமெடிஸும் நான் கொடுக்குறேன். ஸோ அப்போது நல்ல ஒரு சின்ன ப்ரீத் பண்ணுங்கள் நைட் படுக்கும்போது. அதே மாதிரி நைட் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வாட்டரில் வந்து குளிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு பாத் எடுத்துட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க.
ஸோ ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப அலர்ஜி இருந்தால் கூட லைட்டாக ஹாட் வாட்டர் வச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து படுத்து தூங்குங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரீத்திங் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டுமே நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை வந்து காம் டவுன் பண்ணும். நம்மளோட எப்பயுமே ஃபைட் மோடில் இருக்கிற அந்த சிம்பத்தட்டிக்ல இருந்து பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் மோடுக்கு நம்மளோட உடம்பை வந்து அது ஸ்விட்ச் ஆன் பண்ணி மாற்றி விட்டுக்கும். ஸோ அப்போ உங்களால் நல்லா தூங்க முடியும். காலையில் எந்திரிக்கும் போது நிறைய பேருக்கு இந்த cortisol அதிகமாகி இருக்கிற பிரச்சனைனால தான் காலையில் பார்த்தீங்கன்னா மார்னிங் சுகர் மட்டுமே அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்ட அப்புறம்லாம் அவங்களுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த cortisol வந்து நைட் ஏதோ ஒரு ரீசன்னால ஹை ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ காலையில் இப்போ நைட் தூங்கும்போது சின்னதாக 2 வார்ம் அப் சொல்லியாச்சு. காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுங்க, ப்ரஷ் பண்ணிட்டு அந்நேரம் போயிட்டு ஜஸ்ட் ஹாட் வாட்டர் மட்டும் ட்ரிங்க் பண்ணுங்க. ஸோ அந்த ஹாட் வாட்டரில் ரொம்ப நல்லா உங்களோட கார்டிசாலை குறைக்கிற ஒரு விஷயம், நீங்கள் பெருசாக டயபெட்டிக்காக இல்லை, நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஹாட் வாட்டரில் ரொம்ப சூடாக இல்லாமல் மிதமான ஒரு சுடு தண்ணீரில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து நம்மளோட தேன் கலந்து அதில் ஒரு pinch of salt, Himalayan salt கூட ஆட் பண்ணி அதை குடிங்க. குடிச்சிட்டு அப்போ என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் கிடைக்குது. ஸோ எலக்ட்ரோலைட்ஸ் கிடைச்சதுனால பாடியில் இம்மிடியட்டாக அந்த cortisol, மார்னிங் cortisol வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதை எடுத்துறோமா, எடுத்துட்டு உடனடியாக என்ன பண்ணுங்கன்னா போய் சன்லைட்டை வந்து பாருங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க ரிசர்ச் படி அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நைட்டு நடக்கிற பிரச்சனைகள்னால மார்னிங் ஆரம்பிக்க வேண்டிய அடுத்த ஹார்மோன்ஸ் இல்லையா, நம்மளுக்கு அடுத்து இன்சுலின்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகணும். ஸோ அது மாதிரி வர விடாமல் இந்த cortisol அதிகமாகவே இருக்கும்போது எல்லாமே தடப்படுங்கிறதுனால ஸோ போய் நம்மளுக்கு வந்து டே டைம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்து நைட் தூங்கலை, நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ உடம்போட கிளாக் வந்து இன்னும் காலையில் அந்த மார்னிங்க்கு வந்து வரல. ஸோ அப்போ நைட் இருக்க அந்த cortisol வந்து நம்மளுக்கு அப்படியே வந்து சஸ்டெயின்ட் ஆகி ஹையாகவே இருக்குது. ஸோ அதை நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மார்னிங் போய் கொஞ்சம் சன்லைட்டை இம்மிடியட்டாக பார்க்கும்போது உடம்புல அந்த cortisol வந்து அட்வான்ஸ் ரெடியூஸ் ஆகுது. ஸோ cortisol அதிகமானால் அங்கே வந்துட்டு உள்ள என்னென்னா சுகர் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அப்போ அதுவும் ரெடியூஸ் ஆகி அந்த சுகரும் வந்து பேலன்ஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் போய் நீங்கள் உங்களோட டீயோ காஃபியோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை சுகர் ப்ராப்ளம் இருந்தால் கூட அது அந்த ஹையாக இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் மாடரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டீ காஃபி எடுக்கும்போது இன்னும் அதிகமாகாமல் போய் அடுத்தடுத்த ஹார்மோன்ஸ்லாம் கரெக்டாகும்போது உங்களோட பாடியோட மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக ஆரம்பிக்கும். ஸோ முக்கியமானது நைட் 2 விஷயமும், காலையில் எழுந்த உடனே இந்த சன்லைட்டை பார்க்குற விஷயத்தையும் நீங்கள் ரெகுலராகவே பழக்கப்படுத்துங்க. ஒன்றும் இல்லை, வேறு எந்த ரெமடிஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கூட ஒன்லி இந்த 2 ரெமெடி மட்டும், அதாவது நைட் டைம் ரொட்டீனும் மார்னிங் ரொட்டீன் மட்டும் பண்ணும்போதே உங்களால் ஒரு நல்ல சேஞ்ச் வந்து பார்க்க முடியும். ஒன்று. ஸோ அடுத்து உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு அக்யூபஞ்சர் பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி ஹோம் ரெமடிஸ்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள், இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இப்போ சொல்ல போகிற 5 அக்குபஞ்சர் புள்ளிகள் ஒரு அரு மருந்து தான் இந்த கார்டிசாலை குறைச்சி மித்த எல்லா ஹார்மோன்ஸையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு புள்ளிகளையுமே 10 தடவை வந்து மூச்சை இழுத்துக்கிட்டே இந்த மாதிரி ஒரு பென் வச்சு கூட நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஜஸ்ட் கை விரல் வச்சு கிளாக் வைஸாக மட்டும் பண்ணலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் லிவர் 3, இது வந்து காலில் இருக்குது. நான் அதோட லொக்கேஷன்ஸ் கொடுக்குறேன். எல்லாருக்குமே இது வந்து பெயின் இருக்கும். இந்த புள்ளியை வந்து நைட்டு படுக்கும்போது அந்த ப்ரீத்திங் பண்ணதுக்கு அப்புறம் இந்த புள்ளிகளை தூண்டிட்டு படுக்கலாம். இல்லை நைட்டு நான் ஓரளவுக்கு நல்லா தூங்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லை, எழுந்த உடனே தான் இது தெரியுதுன்னா காலையில் எழுந்த உடனேயே பெட்ல இருந்தே இதை பண்ணிட்டு நீங்கள் எந்திரிக்கலாம். இல்லை ஒர்க்கிங் பிளேஸில் தான் எனக்கு இருக்குது அப்படின்னா எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ அப்போ இந்த பாயிண்ட்ஸ், அதாவது பசி வந்தால் கூட அதுவும் ஸ்ட்ரெஸ் தான். ஒருவேளை ஓவராக பசி ஆகி ஆஃபீஸ்லேயோ இல்லை ஸ்கூல்ஸ்லேயோ நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி படபடன்னு ஆகுறீங்கன்னா அப்போ கூட இந்த புள்ளிகளை வந்து நீங்கள் தூண்டலாம். ஸோ லிவர் 3 அது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொன்று வந்து H7, இந்த மோதிர விரலுக்கும் இந்த நம்மளோட சுண்டு விரலுக்கும் நடுவில் இந்த லைன்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இது இந்த க்ரீஸில் இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்ட் தான் H7. இது ஒரு மெமரிக்கு கூட ஒரு அருமையான புள்ளி. நைட் ப்ரெஸ் பண்ணும்போது தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு அருமையான புள்ளி. பேனிக் அட்டாக்னு இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயத்துக்கும் இது ஒரு அருமருந்தான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. அண்ட் இன்னொன்று நடுவில், அதாவது இந்த நடுவிரல்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த க்ரீஸில் இன்டர்செக்ட் ஆகிறது PC7. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரல்லேருந்து இப்படி வந்தீங்கன்னா இங்கே வந்து இரு நிற தோல்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி கலர் மாறி வரும். அந்த மாறுற இடத்துல இருந்து வளைவாக வந்தீங்கன்னா அது க்ரீஸில் வந்து இடிக்கிற இடம்தான் LU9. அது இரத்த ஓட்டத்திற்கான ஒரு அருமையான புள்ளி. ஸோ டோட்டலாகவே இரவு படுக்கும் போதும் காலையிலையும் நீங்கள் இந்த மணிக்கட்டை மட்டும், இந்த க்ரீஸை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டாலே இந்த 3 அக்குபஞ்சர் புள்ளிகளுமே உங்களுக்கு தூண்டப்படுது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு புள்ளி, இந்த காது 2 மடல்கள்லேருந்து இப்படி வச்சுட்டு மூக்கிலேருந்து நடுவில் இப்படி ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இன்டர்செக்ட் ஆகிற அந்த ஒரு புள்ளி தான் DU20.
இது வந்து ஆக்சுவலியே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பாயிண்ட்டுன்னு கூட சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா, லா ஆஃப் அட்ராக்ஷன், பாசிட்டிவிட்டியாக இருந்து நம்மளோட யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு தேவையானதை பெறுவதற்கு கூட இந்த ஒரு புள்ளி வந்து அவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உங்களை காம் டவுன் பண்ணுது. எதுவுமே யூனிவர்ஸ்கிட்ட கேட்குறீங்கன்னா கூட ஒரு ரிசீவர் மைண்ட் என்ன இருக்கோ அந்த ரிசீவரோட ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி தான் யூனிவர்ஸ் நம்மளுக்கு ஒபே பண்ணுங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு கூட இந்த டியூ 20ன்ற ஒரு புள்ளி வந்து அருமையாக ஹெல்ப் பண்ணுது. It means இது அந்த அளவுக்கு நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை வந்து நியூட்ரல் பண்ணி நம்மளை பாசிட்டிவ் ஸ்டேட்டில் நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத கூட உணர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு அருமையான புள்ளி. ஸோ அந்த டியூ 20யை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு 5 புள்ளிகளும் உங்களோட cortisol லெவலை குறைத்து மித்த பிரச்சனைகளான மெட்டபாலிசம், ஆன்சைட்டி, இது கூட தொடர்புடைய டயபெட்டிக்ஸ், அந்த மெட்டபாலிசத்தினால வர அந்த சுகர் பிரச்சனை, ஒபிசிட்டி, ஸ்கின் அலர்ஜி, இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு 5 புள்ளிகள் உங்களுக்கு அருமையாக ஹெல்ப் பண்ணுது. ஓகே, இப்போ இதில் ஒரு ஹோம் ரெமடி மட்டும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? மார்னிங் எழுந்த உடனே சன்லைட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மிதமான சுடுதண்ணீரில் கொஞ்சமாக நம்மளோட தேனும் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு நான் எடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு டவுட் வரும், எனக்கு சுகர் இருக்குது. அஃப்கோர்ஸ் நீங்கள் சுகர் இருந்தால் இதோட அளவை கொஞ்சம் பாதியாக குறைச்சிக்கலாம். பட் அது வந்து ஜஸ்ட் ஒரு எலக்ட்ரோலைட்காக எழுந்த உடனே ஹாட் வாட்டரில் அதுவும் சால்ட் இன்னொரு எலக்ட்ரோலைட்ஸ் போட்டு தான் குடிக்கிறோம். ஸோ நம்ம சாப்பிட்ற மித்த இட்லி தோசை அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப not level பாயிண்டில் தான் இருக்குது. ஸோ அதை பெருசாக ரைஸ் பண்ணாது. அட்லீஸ்ட் வாரத்தில் 2 days 3 days கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம், உங்களுக்கு சுகர் பிபி இருந்தால் கூட. ஓகேவா? ஸோ இது ஒரு டிப் நான் இப்போ கொடுத்துருக்கேன். ஸோ மார்னிங் எழுந்த உடனே அது செய்கிற மாதிரி ஒவ்வொரு வேளை உங்களோட உணவுக்கு முன்னாடியும் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து கோகனட், அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து குடிச்சிட்டு வாங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெயில் இருக்கிற அந்த ஒரு குட் ஃபேட் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இந்த cortisol லெவலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் முக்கியமான அடுத்த ஒரு விஷயம் green tea. So green tea நிறையா பேருக்கு எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் மார்னிங் ஃபுட்டு எடுத்த உடனேயே வந்துட்டு க்ரீன் டீ எடுக்கும்போது அந்த க்ரீன் டீ வந்து நீங்கள் சுகர் கூட டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்ந்து எடுத்துட்டு அதுக்கு முந்தைய நாளில் வந்துட்டு நீங்கள் க்ரீன் டீ எடுக்காமல் உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டும், அடுத்த நாள் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட உடனே க்ரீன் டீ குடிச்சிட்டு அப்புறமா யூஸ்வலாக எடுக்கிற மாதிரி உங்களோட சுகர் டெஸ்ட்டும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சுகர்லேயும் கூட அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த அளவுக்கு க்ரீன் டீ வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டோடையும் எடுக்கலாம். இன்னொரு தடவை ஈவினிங் வந்து டின்னர் கூடயும் நீங்கள் வந்து இந்த க்ரீன் டீ எடுக்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக இந்த க்ரீன் டீ வந்து உங்களோட cortisol லெவலை குறைக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை வந்துட்டு ஒரே ஒரு தேங்காய் சில் மட்டும் எடுத்து மென்று சாப்பிடலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களோட cortisol லெவலை வந்து ரொம்ப அருமையாக குறைக்கும். இல்லை எனக்கு அப்படி மென்று சாப்பிடக்கூட டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா தேங்காய் பால் எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக பட்டைத்தூள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டை தூள் தான் வந்து அவ்வளோ பெரிய ஒரு அருமருந்து இந்த ஹார்மோன் பேலன்ஸ்க்கு. ஸோ ஒரே ஒரு பிஞ்ச் அந்த தேங்காய் பால்லே வந்து போட்டு அரைச்சி அதை வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. ஒருவேளை நீங்கள் தேங்காய் மென்று சாப்பிட்றீங்கன்னா மிதமான சுடு தண்ணீரில் ஒரே ஒரு பிஞ்ச் வந்து இந்த பட்டை தூள் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அது கூட கொஞ்சம் கிராம்பு தூள் கூட போடலாம். ஏன்னா அதுவுமே வந்து பாடியில் வேற ஒரு பிரச்சனைகள், அதாவது இன்ஃப்ளமேஷன், வீக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதை கூட அது சரி பண்ணுற தன்மை அந்த கிராம்புக்கு இருக்குது. பட் பட்டை வந்து இந்த ஒரு ஹார்மோன் பேலன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறையா பேருக்கு ஈவன் ட்ரைக்ளிசரைட் குறைக்கிறதுக்கு கூட அவ்வளோ அழகாக இந்த ஹார்மோன் பேலன்ஸ் பண்ணுறதுனால இந்த பட்டை தூள் வந்து உங்களுக்கு அவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம், ஏதாவது ஒரு ஹெர்பல் பொடி இருக்கா? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை காம் டவுன் பண்ணுறதுக்கு ஒரு வரப்பிரசாதம் வந்து அஸ்வகந்தாவும் ஜாதிக்காய் பொடியும் தான். ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு பாருங்கள். தூக்கமே இல்லாமல் அவதிப்படுறீங்கன்னா இரவு படுக்கும்போது மிதமான சுடுதண்ணீரில் அரை டீஸ்பூன் அஸ்வகந்தாவும் அரை டீஸ்பூன் ஜாதிக்காய் பவுடர் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து குடிச்சிட்டு வாங்க. அப்படி அழகாக தூக்கம் வரும். ஸோ ஏன்னா cortisol ரெடியூஸ் ஆனோடனே நம்மளுக்கு தூக்கம் வர்ற அந்த ஒரு ஹார்மோன், அதாவது மெலட்டோனின். ஸோ மெலட்டோனின் ஹார்மோனை வந்து அவ்வளோ அழகாக அது ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மெலட்டோனின் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணும்போது க்ரோத் ஹார்மோன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த க்ரோத் ஹார்மோன் நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது கொலாஜன்ஸ் எல்லாம் நல்லா பிரேக் டவுன் பண்ணி நம்மளோட அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் பிரேக் டவுன் பண்ணி கொலாஜன் ஃபார்முக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்போது இந்த மெட்டபாலிசத்தெல்லாம் ஓட சேர்ந்து ஆன்டி ஏஜிங், ஸ்கின் சம்மந்தப்பட்டது அண்ட் கொலாஜனா என்ன, ஜாயிண்ட் பெயின் கூட நம்மளோட மூட்டில் இருக்கிறதும் கொலாஜன். அந்த கொலாஜன் இருந்தால் தான் அந்த மூட்டு திரவங்களில் நல்லா சுரந்து அதுலேயும் பெயின் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கும் அது தேவை. ஸோ அப்போது ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கு தேவையான அந்த ஒரு வில்லனை சரி பண்ணுறதுக்கு இந்த அஸ்வகந்தாவும் ஜாதிக்காய் பொடியும் அவ்வளோ அழகாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா ஒரு 1 வீக் தொடர்ச்சியாக இந்த பொடியில் மட்டும் 1 வீக் மட்டும் தொடர்ச்சியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு நாள் ஜாதிக்காய் பொடி, ஒரு நாள் அஸ்வகந்தா, அப்படி மட்டும் கூட நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இல்லை இதில் உங்களுக்கு இன்னும் நல்லா உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு கன்சல்டேஷன் கேட்டு ஸ்ட்ரெஸ்னால தான் நீங்கள் நிறைய பிரச்சனையில் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா, இன்னுமே நீங்கள் இதில் என்ன கேட்டகரியில் இருக்கீங்க, இதில் இன்னும் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட சிம்டம்ஸ் எல்லாம் கேட்டு நான் டயக்னோஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹேர்ப்ஸையும் அதை எப்போ எப்படி எடுக்கலாம், அதை பிரித்து கூட எடுக்க வேண்டியது இருக்கலாம். ஸோ அதையும் பார்த்து நாங்கள் உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் கொடுக்குறோம். ஆர்எல்ஸ் இதில் சும்மா சிம்பிளாக தான் என் ப்ராப்ளம் இப்போ டெம்பரவரியாக இருக்குது அப்படின்னா நீங்களாவே நான் சொன்ன இந்த விஷயங்கள் எதுவுமே சைடு எஃபெக்ட் பண்ண போகிறது கிடையாது. தாராளமாக நீங்கள் ஒரு 1 வீக் முறை எடுத்துட்டு உங்களோட ரிசல்ட்டை பொறுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். எனக்கு உங்களோட பாசிட்டிவிட்டியை எனக்கு உங்களோட கமெண்ட்லேயும் எனக்கு தெரிவிங்க. இன்னும் நிறைய பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.